மாத ஊதியம் வழங்க வேண்டும், அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்றெல்லாம் முறையிட்டது. ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள் அதை நிறைவேற்றவில்லை. ஆனால் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு கால முறையை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு தற்பொழுது ரூ ஆயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதோடு ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் ஒரு லட்சமாக இருந்த வங்கி வைப்பு தொகையை இரண்டு லட்சமாக அறிவித்துள்ளது. இந்த கோரிக்கையெல்லாம் யார் வைத்தார்கள்? நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் தான் அரசிடம் கோரிக்கை வைத்தது. அது மட்டுமல்லாமல் கிராமப்புற திருக்கோயில்களுக்கு ஆளில்லாத மிகவும் பிற்படுத்தப்பட்ட திருக்கோயில்களில் திருப்பணி மேற்கொள்ள கடந்த ஆட்சியில் ரூ ஒரு லட்சம் வழங்கப்பட்டது. தற்பொழுது அது இரண்டு லட்சமாக வழங்கப்பட்டு அந்த இரண்டு லட்சம் இப்பொழுது இரண்டரை லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக வழங்கப்பட்டக்கூடிய கிராமப்புற திருப்பணி நிதிக்கு ஒன்றிய அரசு முப்பத்தி எட்டு ஆயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி என்ற பெயரிலே வசூல் செய்து கொண்டிருக்கின்றது. இந்து சமுதாயத்தை பாதுகாக்க பாதுகாக்கக்கூடிய அரணாக அங்கு இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசு கிராமப்புற திருப்பணி நிதிக்கு ஜிஎஸ்டியை பிடித்தம் செய்வது எந்த வகையில் நியாயம் என்று நாம் பலமுறை மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். மத்திய அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதன் பிறகு அமைச்சரை பார்த்து கொடுக்கக்கூடிய தொகை இரண்டு லட்சம், அதிலே முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரை ஜிஎஸ்டி பிடித்தம் செய்யப்படுகிறது என்று சொன்னோம். இது ஜிஎஸ்டியை பொறுத்தவரை மத்திய அரசுடைய திட்டங்கள், அதிலே நாங்கள் கோரிக்கை தான் வைக்க முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு இரண்டு லட்சமாக இருந்த கிராமப்புற திருப்பணி நிதியை ரூ ஐம்பதாயிரம் உயர்த்தி தற்பொழுது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை அரசிடம் நாம் வைத்தோம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் பூசாரிகளுடைய ஆதரவால் தான் நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் பூசாரிகள் ஓய்வூதியம் பெற்றுத் தருவதிலே நம்முடைய அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள் மிக சிறப்பான பணியை மிக சிறப்பான பணியை மேற்கொண்டுள்ளார்கள். ஏழை எளிய வழியில்லாத பூசாரிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு ஓய்வூதிய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையிடம் கையொப்பம் கூட வாங்கி தந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரடியாக சென்று அந்த விண்ணப்பங்களை தலைமைக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அளவில் அதிகமான விண்ணப்பங்களை சென்னைக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டாவது மாதம் கூட முன்னூத்தி அறுபத்தி ஆறு பூசாரிகளுக்கு ஓய்வூதிய விண்ணப்பம் அங்கே பரிசீலனை செய்யப்பட்டது. அதில் முப்பத்தாறு பூசாரிகளுக்கு இந்த மாவட்டத்திலே நாம் ஓய்வூதியத்தை செலக்ஷன் செய்திருக்கின்றோம். இன்னும் இருபத்தைந்து பூசாரிகளுடைய விண்ணப்பங்கள் அடுத்த செலக்ஷன் கமிட்டியிலே அந்த ஓய்வூதிய ஆணை பிறப்பிக்கப்படும். இப்படி பூசாரிகளுக்காக இரவு பகலாக பாடுபடுவதற்கு நம்முடைய அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு கால முறை முதற்கொண்டு கிராமப்புற திருப்பணி முதற்கொண்டு பூசாரிகள் நலவாரிய அட்டை பெற்றுத் தருவது முதற்கொண்டு இதற்கெல்லாம் அங்கே நம்முடைய சங்கத்திலேயே ஒரு பொறுப்பாளரை, ஒவ்வொரு துறை சார்ந்த பொறுப்பாளரை நியமனம் செய்து இந்தந்த சங்கத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும், பூசாரிகளுக்கு இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து தர வேண்டும் என்ற ஒவ்வொரு பொறுப்பாளரை நியமித்து.